ஆபாச பலூனில் ஊசி இறக்கிய விஜய் சேதுபதி அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். விஜய் சேதுபதி அவர்களுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, பிக்பாஸ் வீட்டை விட்டு ஆரோரா சின்க்ளேரை எவிக் பண்ணி வெளியில அனுப்புறது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய சில்மிசங்கள், சேஷ்டைகள், அட்டூழியங்கள் இது எல்லாத்தையும் அவங்களுக்கே குறும்படமா போட்டு காட்டி, இதுதான் உன் லட்சணம், இதைத்தான் மக்கள் வெளியில உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, குழந்தைகள் பார்க்கக்கூடிய ஷோ அப்படின்னு சொல்லி அவங்கள வார்ன் பண்றது. இந்த ரெண்டுல இவங்க எதை பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல ஆரோரா சின்க்ளேருக்கு வெளியில ஓட்டிங் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவங்க அன்அபிஷியல் ஓட்டிங்லயும் சரி, அபிஷியல் ஓட்டிங்லயும் சரி அவங்க கடைசி இடத்துல தான் இருக்காங்க. யாருமே மக்கள் ஓட்டு போடுறதில்ல. ஏன்னா அரோரா சின்க்ளேருக்கு எதிராக மிகப்பெரிய ஹேட் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. நிறைய பேரு Aurora Sinclair has to be evicted from Bigg Boss season 9 Tamil அப்படின்னு வெளியில பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா மாறாக ஆரோராவிற்கு இன்ஸ்டாகிராம்ல சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அப்படிங்கிறது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கு. 1600 பேராக இருந்த எக்ஸ்க்ளூசிவ் பெய்டு சப்ஸ்கிரைபர்ஸ் இப்ப 2200 பேராக அதிகரிச்சிருக்காங்க. அதாவது 10 நாள்ல 600 பேர் வந்து ஆரோரா சின்க்ளேருக்கு சப்ஸ்கிரைபராக சேர்ந்திருக்காங்க. எதுக்கு? ஆரோரா சின்க்ளேர் போடக்கூடிய 18+ அடல்ட் கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு. உண்மையை சொல்லணும், பச்சையா சொல்லணும்னா காஜிகளுடைய எண்ணிக்கை ஆரோரா சின்க்ளேருடைய ப்ரொஃபைலை ஆக்கிரமிக்க தொடங்கி இருக்கிறார்கள். டே காஜி பிடிச்சவனுங்களா, நீங்க போய் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டிய இடம், ஓட்டு போட வேண்டிய இடம் அது இல்லடா. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஆரோரா சின்க்ளேர் தொடர்ந்து விளையாடணும்னா, தொடர்ந்து இருக்கணும்னா நீங்க டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல தான்டா அவங்களுக்கு போய் ஓட்டு போடணும், அடிமுட்டா பசங்களா அப்படின்னு. ரெண்டாவது, இவங்களை சுற்றி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கேம் பிளே அப்படிங்கிறது கன்ஸ்ட்ரக்ட் ஆயிருச்சு. இவங்களை டிபெண்ட் பண்ணி அங்க 3 பேர் இருக்காங்க. ஒருத்தன் வந்து கமருதீன். இந்த கமருதீன் அப்படின்றவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வருவதற்கு முக்கிய காரணமே ஆரோரா சின்க்ளேர் அப்படின்றான். அவங்களோட சேர்ந்து இவன் கண்டென்ட் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டான். ரெண்டாவது துஷார். இந்த துஷார் அப்படின்றவனுடைய உலகமே ஆரோரா அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி சுற்றி தான் சுழன்று கொண்டு இருக்கிறது. மூன்றாவது வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர். இந்த திவாகர் அப்படிங்கிறவரு கண்ணாடி வழியாக ஆரோராவும் திவாகரும் லிப்ஸ் மூலமாக முத்தம் கொடுத்து கொள்வதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆரோரா சின்க்ளேரை தோல்ல தூக்கி போட்டு திவாகர் சுற்றுனதாக இருக்கட்டும், பக்கத்துல நின்றுக்கிட்டு ஆரோரா சின்க்ளேரை மோப்பம் முடிச்சு உன் உடம்பெல்லாம் வாசனையா இருக்கு அப்படின்னு திவாகர் சொன்னதாக இருக்கட்டும், ஆக மொத்தத்துல இந்த 3 பேரும் இந்த ஆரோரா சின்க்ளேரோட ரொம்ப நெருக்கமான ஒரு கேம் பிளேயை கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இப்ப ஆரோரா சின்க்ளேரை வெளியேற்றுவது மூலமாக இந்த 3 பேருடைய கேம் பிளே கண்டிப்பாக அடிவாங்கும் அப்படிங்கிறது மேக்கர்ஸுக்கு நன்றாக தெரியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இந்த ஆதிரை FJ 2 பேர் இருக்காங்க. இப்ப எஃப்ஜேவை வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஆதிரையுடைய கேம் பிளே என்ன ஆகும்? நான் சிம்பிளா சொல்லணும்னா, பிக்பாஸ் சீசன் 6ல நிவாஷினியும் அசல் கோளாரும் சேர்ந்து ஒரு கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அசல் கோளாரை எவிக் பண்ணி வெளியில அனுப்பிட்டாரு பிக் பாஸ். அப்ப நிவாஷினி அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா, தொடர்ந்து ஒரு வாரம் அழுது கொண்டே இருந்தாங்க. அவங்க எந்த டாஸ்க்லயும் பங்கேற்கல. அதுக்கப்புறம் அவங்களும் பிக்பாஸ் வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி வெளியில அனுப்பப்பட்டாங்க. அதே நிலை தான் ஆதிரைக்கும் கிரியேட் ஆகும். இப்போ பலூன் அக்காவை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 3 பேரும் ஃபீலிங்ஸ்ல உறைஞ்சிருவானுங்க. உறைஞ்சு என்ன பண்றதுன்னு தெரியாம அவனுங்கனால ஒரு மிகப்பெரிய TRP drop Bigg Boss season 9 தமிழ்ல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் மக்கள் வந்து ஆரோரா சின்க்ளேரை வெளியில் அனுப்பணும், she has to be evicted from Bigg Boss season 9 Tamil அப்படின்னு பேசினாலும் மேக்கர்ஸ் அதை விரும்ப மாட்டாங்கன்றதான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அப்புறம் என்ன மானாவுக்குடா ஆபாச பலூன்ல ஊசி குத்துன விஜய் சேதுபதி அப்படின்னு நீ போட்டிருக்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. டைட்டில் நல்லா இருக்குல்ல, அதான் மேட்ரு. ஓவரா பேசாம இந்த வாரம் பாயசம் யாருக்குன்னு சொல்றா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கெமி இல்ல, FJ இல்ல, ஆரோரா சின்க்ளேர் இல்ல, அப்புறம் யாருன்னு கேட்டீங்கன்னா அப்சரா. ஆனா இந்த 4 பேருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, 500 இது மாதிரி முன்ன பின்ன தான் அவங்க வந்து 4 பேருமே ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. இதுல கெமியை வெளியில எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா கெமி வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஒரு ஸ்ட்ராங்கான கண்டென்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பாக திவாகருக்கு எதிராக என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி பேசுறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் மாஸ்க் டாஸ்க்ல வந்து கானா வினோத்தை கை நீட்டி அடிச்சதா இருக்கட்டும். கானா வினோத் வந்து பின்னாடி பிடிச்சிருவாரு, அதுக்கு இவங்க கை நீட்டி அடிச்சிருவாங்க. இது மாதிரியான கண்டென்ட்டுகளை ரொம்ப வீரியமாக கொடுத்து வரக்கூடிய கெமியை இவங்க கண்டிப்பாக வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது எஃப்ஜே. எஃப்ஜேன்றவன் மிகப்பெரிய அளவுல ஒரு கான்ட்ரவர்சியலான பர்சனா இருக்கிறான். இந்த பிக் பாஸ் ஷோ அப்படிங்கிறது வந்து ஒரு கான்ட்ரவர்சியை நோக்கி மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக பேசப்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த எஃப்ஜே, பலூனக்கா இவங்கெல்லாம். அப்ப இவங்களெல்லாம் அவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஓப்பனா சொல்லணும்னா அதாங்க. யூடியூபர்ஸ் வந்து வியூஸ்க்காக ஆரோரா சின்க்ளர் வெளில போறாங்க அப்படின்னு தம்ப்நெயில் வைக்கலாம். பட் உண்மை என்ன அப்படின்னா அப்சரா அவங்க தான் இந்த பிக்பாஸ் சீசன் 9 தமிழ்ல இரண்டாவது வாரத்திற்கான எவிக்ஷன்ல வெளியில வரப்போறாங்கன்றது தான் உண்மை. ஒருவேளை அவங்க ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், அவங்கள ஒரு 100+ டேஸ் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வச்சு ஒரு நார்மலைசேஷனை இந்த சொசைட்டில நடத்தணும் அப்படின்னு பிக்பாஸ் டீம் முடிவு பண்ணால், ஒருவேளை தீபாவளி வீக்குன்றதுனால நாங்க எந்த எவிக்ஷனும் பண்ணல அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு வாரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த ஒரு வாரத்துல இவங்க ஏதாவது ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணி அவங்கள வந்து தக்க வச்சு அவங்களுக்கான வாக்குகளை வாங்கி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருப்பதற்கான முயற்சியை அப்சரா செய்யறாங்களா அப்படின்னு பார்க்கணும். ஆனா உண்மையே சொல்லணும்னா கிட்டத்தட்ட 2 வாரம் ஆச்சு. இப்போ வரைக்கும் அப்சரா சைட்ல இருந்து எந்த விதமான கண்டென்ட்டும் பெருசா சொல்லப்படலை.
ஆனா அவங்க உட்காந்து கதை சொன்னப்போ அந்த கதை வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. அவங்க கதையில அவங்க அம்மா, அவங்க அண்ணன் அவங்கெல்லாம் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரா நான் உணர்றேன், நான் வந்து இந்த மாதிரி மாறணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அவங்க வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணி அவங்க கூட உடன் இருந்தது வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். வழக்கமா இந்த திருநங்கைகளுடைய கதைகளை நம்ம கேட்கும்போது அவங்க வெளியில வந்து அவங்க கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்ததாக அவங்க நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இவங்க குடும்ப அரவணைப்புல ஒரு டிரான்ஸ்ஜெண்டராக இருந்து இவ்வளோ பெரிய மேடை அவங்களுக்கு கிடைத்திருக்கு அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகளை நம்ம சொல்லி தான் ஆகணும். பட் பிக் பாஸ்ன்றது ஒரு கண்டென்ட் ட்ரிவன் ஷோ. நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணாதான் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள தொடர்ந்து இருக்க முடியும். அதை பண்றதுக்கு ஆரோரா சின்க்ளேர், FJ, கெமி இவங்கெல்லாம் ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஆக மொத்தத்தில் ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதனால பிக் பாஸ் டீம் அவங்கள வெளியில அனுப்புறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. சரி, இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வெளியேற்றப்பட போற நபர் யாரு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எஃப்ஜேவா, கெமியா, அப்சராவா, இல்ல ஆரோரா சின்க்ளேரா? ஏன்னா இந்த 4 பேருமே டேஞ்சர் ஜோன்ல தான் இருக்காங்க. இவங்களுக்கான வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது 500 1000த்துல தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ தீபாவளி வீக்கு அப்படிங்கிறதுனால இவனுங்க எவிக்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. It's their decision. Because first week Nandini போயிட்டாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷனும் இருந்தது. பிரவீன் காந்தி அவர்கள் ஹேஸ் பீன் எலிமினேட்டட். ஸோ ஒரு நபர் எக்ஸ்ட்ரா போயிருக்காங்க தானே வெளியில, அதனால எதுக்காக நாங்கள் எவிக் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் எவிக்ட் இல்லை. ஏன்னா இந்த பிக் பாஸ்ல வந்து ஏதாவது ஒரு வீக் வந்து எவிக்ஷன் ஃப்ரீ வீக்கா இருக்கும். அந்த வீக்காக இந்த வீக் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. நம்ம அப்படியும் பார்க்கணும். ஸோ அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சா அப்சரா வந்து அடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல அவங்கள ப்ரூவ் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருப்பதற்கான முயற்சியை செய்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ ஒருவேளை எவிக்ஷன் இருந்துச்சுன்னா யார் பிக் பாஸ் சீசன் 9 விட்டு இந்த வாரம் வெளியேறுவார் என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.